இலங்கையில் உடன் அமுலுக்கு வரும் வகையில் மின்சார சபை ஊழியர்களின் விடுமுறை ரத்து செய்யப்பட்டுள்ளது. மறு அறிவித்தல் வரை அவர்களது விடுமுறைகள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக அதன் பொது முகாமையாளர் எழுத்துப்பூர்வமாக அறிவித்துள்ளார். இங்கிலாந்து கிரிக்கெட் அணியின் நடுவர் குழாமின் ஜாம்பவானான டிக்கி பேர்ட் தனது தொன்னூற்றி இரண்டாவது வயதில் இன்று காலமானார். அவர் மரணமடைந்த செய்தியை இங்கிலாந்தின் கிரிக்கெட் கழகமான யோர்க்ஷயர் கழகம் உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளது. டெஸ்ட் கிரிக்கெட் போட்டிகளில் கள நடுவராக செயற்பட்ட காலத்தில் அனைவராலும் விரும்பப்பட்ட ஒருவராக டிக்கி பேர்ட் திகழ்ந்தார். அதே நேரம் முதல் தர கிரிக்கெட் களத்தில் யோர்க்ஷயர் மற்றும் லைஸ்டர்ஷியர் அணிக்காக டிக்கி பேர்ட் விளையாடி இருப்பதுடன் வலது கை துடுப்பாட்ட வீரராகவும் அவர் திகழ்ந்தார். அவரது கிரிக்கெட் வாழ்க்கையில் தொன்னூற்று மூன்று போட்டிகளில் விளையாடி இரண்டு சதங்களையும் பெற்றுள்ளார். எதிர்பாராத விதமாக அவருக்கு ஏற்பட்ட உபாதை காரணமாக தனது முப்பத்தோராவது வயதில் கிரிக்கெட் போட்டியிலிருந்து விலகினார். எவ்வாறு இருப்பினும் புதியதொரு பரிமாணத்தை தேர்ந்தெடுத்து டிக்கி பேர்ட் கிரிக்கெட் மீது கொண்ட ஆர்வத்தினால் போட்டி நடுவராக செயற்பட தீர்மானித்து களமிறங்கினார். அந்த வகையில் அறுபத்தாறு டெஸ்ட் போட்டிகளுக்கும் அறுபத்தொன்பது ஒருநாள் போட்டிகளுக்கும் நடுவராக செயற்பட்ட டிக்கி பேர்ட் மூன்று உலகக்கிண்ண இறுதிப் போட்டிகளுக்கு நடுவராக கடமையாற்றி சாதனை படைத்திருந்தார். இறுதியாக ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஆறாம் ஆண்டு சர்வதேச போட்டிகளுக்கு நடுவராக கடமையாற்றியிருந்தார். இந்நிலையில் இன்று உடல்நலக்குறைவு காரணமாக தனது தொன்னூற்றி இரண்டாவது வயதில் அவர் உயிரிழந்தார். ஆப்கானிஸ்தான் தலைநகர் காபூலிலிருந்து இந்தியாவின் டெல்லிக்கு பயணம் செய்த விமானத்தின் சக்கர பகுதியில் ஒளிந்து கொண்டு பயணித்த பதிமூன்று வயதுடைய ஒரு சிறுவனை பாதுகாப்பு படையினர் கைது செய்துள்ளார்கள். விசாரணைக்கு பின்னர் குறித்த சிறுவன் அதே விமானத்தில் மீண்டும் ஆப்கானிஸ்தானுக்கு திருப்பி அனுப்பப்பட்டார். காபூலிலிருந்து புறப்பட்ட கே ஏ எம் விமானம் இரண்டு மணி நேர பயணத்துக்கு பின்னர் புதுடில்லி சர்வதேச விமான நிலையத்துக்கு வந்தடைந்தது. அப்போது விமானத்தின் சக்கர பகுதிக்கு அருகில் சந்தேகத்துக்கிடமாக நடமாடிய ஒரு சிறுவனை பாதுகாப்பு படையினர் அவதானித்துள்ளார்கள். அவனை விசாரித்த போது தான் விமானத்தின் சக்கர பகுதியில் ஒளிந்து வந்ததாக தெரிவித்தார். சிறுவன் ஒளிந்திருந்த பகுதியை சோதனையிட்ட போது அங்கு ஒரு சிறிய ஒளிபெருக்கி இருந்தமை கண்டுபிடிக்கப்பட்டது. இருந்தபோதும் விமானம் முழுவதும் நடத்தப்பட்ட சோதனையில் எந்தவிதமான சதி செயல்களும் இல்லை என்றும் உறுதிப்படுத்தப்பட்டது. பின்னர் விசாரணைக்கு பின்னர் அந்த சிறுவன் மீண்டும் அதே விமானத்தில் ஆப்கானிஸ்தானுக்கு திருப்பி அனுப்பப்பட்டதாக பாதுகாப்பு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இதுபோன்ற மேலும் செய்திகளுக்காக ரூபம் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். ரூபம் தொலைக்காட்சி செய்திகளுக்காக கொழும்பிலிருந்து கிருஷ்ணா.